அடுப்பை பாருங்கள்.
நண்பர்களே பாருங்கள், இது நானாக செஞ்ச அடுப்பு.
இப்போ வந்து நம்ம இதை எடுத்தாச்சு. அந்த ஏற்கனவே அந்த ஃபேனை எடுத்தாச்சு நம்ம. அதனால் அடுப்பு எரியல.
இப்போ பாருங்கள், இப்போ அடுப்புலேருந்து ஃபேனை உருவியாச்சு.
ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டாக நெருப்பு மட்டும் இருக்கும்.
அதனால் வந்து உள்ளே நெருப்பு இருக்குது, ஆனால் எரியல.
விரவு பாருங்கள், இந்த விரவு நம்ம போட போகிறோம்.
இப்போ பாருங்கள், ஒரு 3 விறகு நம்ம போட்டால் எந்த அளவுக்கு எரியுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த விரவுல எவ்வளோ எரியுதுன்னு நம்ம வந்து பார்க்கலாம். சும்மா ஒரு 3 பீஸ் தான்.
இப்போ நம்ம ஃபேனை வந்து கீழே உள்ள ஃபேனை எடுத்தாச்சு, அதனால் வந்து எரியல.
இப்போ செட் பண்ணியாச்சு.
இப்போ ஃபேனை ஃபிட் பண்ணியாச்சு.
இப்போ எப்படி எரியுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள் நண்பர்களே, ஒரு 3 விறகுக்கான வெப்பம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அவ்வளோதான், ஒன்றுமே தேவையில்லை.
இந்த இட்லி கடை இருக்கிறது, அதுக்கெலாம் நல்லா செட் ஆகும் இந்த அடுப்பு.
நெருப்பு லைட் நம்ம கொளுத்துறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
என்ன பானை தான் கொஞ்சம் கரி பிடிக்கும்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம மூவ் பண்ணிட்டோம்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் கூட இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே விரவை போட போட எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள்,
இப்போ பாருங்கள் நண்பர்களே, இந்த விறவை நம்ம தண்ணியில் நனைச்சி போடுவோம், எப்படி எரியுதுன்னு பார்க்கலாம்.
இந்த பீஸ் வந்து தண்ணியில் நனைச்சிடலாம். தண்ணியில் நனைச்சிட்டு ஒன்றுமே ஆகாது.
அப்படியே என்ன பண்ணுவோம், உள்ளே போய் ட்ரை ஆகி உடனே அதுவும் எரிய ஆரம்பிச்சிடும்.
5 நிமிஷத்தில் அப்படியே ட்ரை ஆகி எரிய ஆரம்பிச்சிடும்.
ஆனால் இந்த அடுப்பு செஞ்சு எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஏன்னா என் பொண்டாட்டி இதில் ஒன்றும் ஆக்க மாட்றா.